கோவை சுந்தரபுரம் பகுதியில் 70,000 சதுர அடியில் வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் துவக்க விழா நடைபெற்றது. இதில் பிரபல நடிகர் அசோக் செல்வன் மற்றும் நடிகை பிரியா வாரியர் பங்கேற்றனர்.
வானம் பர்னிசிங்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் புதிய சில்லறை விற்பனை முயற்சியாக சேரா ஹோமஸ் ஜங்ஷன் என்னும் பிரம்மாண்ட வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை மையம் கோவை சுந்தரபுரத்தில் துவங்கப்பட்டது. 70,000 சதுர அடியில் வீட்டு உபயோகப் பொருட்கள் அனைத்தையும் ஒரே கூரையின் கீழ் வழங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இதற்கான துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் நிர்வாக இயக்குனர் ஜோஸ் டைசன் மார்டின் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பிரபல திரைப்பட நடிகர் அசோக் செல்வன் மற்றும் நடிகை பிரியா வாரியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த விலையில் தரமான பொருட்களை வழங்கும் வகையில் துவங்கப்பட்டுள்ள சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் குறித்து அதன் தலைமை செயல் அதிகாரி ஜோம்ஸ் மார்ஷல் கூறுகையில், சேரா ஹோம்ஸ் ஜங்ஷன் மையம் வீட்டு உபயோக தேவைகள் அனைத்துக்கும் ஒரே இடமாக நிகழும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும், இங்கு வீடு மற்றும் அலுவலகங்களுக்கு தேவையான பர்னிச்சர்ஸ், மெத்தைகள் மற்றும் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி, மொபைல்கள், லேப்டாப்கள் போன்ற மின்சாதன பொருட்கள், ஹோம் அப்ளையன்ஸ் வகைகளான சமையலறை சாதனங்கள், பிளாஸ்டிக் உபயோகப் பொருட்கள், டைல்ஸ், சானிட்டரி பொருட்கள் என அனைத்தும் குறைந்த விலையில் சிறந்த தரத்துடன் இங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். குறிப்பாக திறப்பு விழா சலுகையாக ரூபாய் 25,000க்கும் அதிகமான கொள்முதல் செய்தால் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயம் இலவசமாக வழங்குவதாக தெரிவித்த அவர், வாடிக்கையாளர்களுக்கான ஸ்லோகன் போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு புதிய கார் ஒன்றை பரிசாக வழங்க உள்ளதாக கூறினார்.
Yes, with all
കയ്യിനൊന്നും ട്രൈപ്പോഡാണ്, രണ്ട് കൈയും ലോക്കാണ്.
junction பொறுத்த வரைக்கும் நம்மளோட ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல, அண்ட் இங்கே ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் வச்சு ஸோ அதை ஓபன் பண்றதுக்காக நம்ம பிரியா வாரியர் இருக்காங்க.
சார், முன்னாடி வாங்க எல்லாரும். சார் நில்லுங்க. மேடம் நல்லா அப்படியே இங்க பாரு, இங்க பாரு. சார், சார் சார், அது பின்னாடி வரல சார்.
All brands in one பிளேஸ்னா அது சேரா ஹோம் ஜங்ஷன்ல மட்டும்தான்.
ப்ரொடியூசர் போണ്. ബാക്കിൽ എന്തെങ്കിലും ഉണ്ടെങ്കിൽ പറയട്ടാ, ഇവിടെ പൈസ കൊടുക്കാൻ നോക്കിയാ.
அண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், காஃபி.
75,000 ரூபாய்க்கு வாங்கலாம். 1.25 லட்ச ரூபாய் டிஸ்கவுண்ட் ப்ரைஸோட வாங்கலாம். ஹையர் பிராண்ட் வந்து 85 இன்ச் மினி எல்இடி டெக்னாலஜியோட ஒரு டிவி லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அந்த டிவியோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து 4 லட்ச ரூபாய். நம்ம ஸ்டோரில் இந்த வீக்கெண்ட் சண்டே வரைக்கும் அதோட ப்ரைஸ் 2,20,000 ரூபாய். கிட்டத்தட்ட 50% டிஸ்கவுண்ட்டில் அந்த ப்ரைஸில் லான்ச் ஆஃபராக கொடுக்குறாங்க.
பட்டர்ஃப்ளை ஸ்டவ்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் முறையாக 3 ஸ்டார் ரேட்டிங்கோட நம்ம ஸ்டோரில் தான் அறிமுகப்படுத்துகிறோம். இந்த மாதிரி மல்டிபிள் பிராண்ட்ஸ் மல்டிபிள் ஆஃபர்ஸோடு இருக்காங்க. பொதுமக்கள் அனைவரும் வந்து எங்கள் ஸ்டோரை விசிட் பண்ணி எங்களையும் சப்போர்ட் பண்ணணும், அவங்கள வீட்டுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கி பயனடையும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இங்கே வர முடிஞ்சதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலி இவ்வளோ கிராண்டாக இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இப்போது ஷோரூம் பார்க்கறதுக்கு இவ்வளோ கிராண்டாக இருக்குது. அப்புறம் க்ரௌட் எல்லாமே, அண்ட் லைக் he said, எல்லாமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. Sounds very very nice. நான் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் தான் இண்டிபெண்ட்டாக I moved out and set up my own place. என்னோட வீடு, அப்புறம் அதில் டெக்கோர், எலக்ட்ரானிக்ஸ், க்ரோசரி எல்லாமே அதுக்கு எப்படி இருக்குன்றது இப்போ தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். So people like me, I feel like this is going to be a great opportunity for us to எல்லாமே ஒரே இடத்துல ஷாப் பண்ணி முடிச்சு நிம்மதியாக வீட்டுக்கு போகலாம் அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் இருக்குது. அண்ட் அவங்க சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஆக்சுவலி மேனுஃபேக்சரிங் எப்படின்றது க்ரௌட் கூட பார்க்குற மாதிரி.